வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இந்த பாதிப்பில் இருக்கிறவங்க என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்ய வேண்டாம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். பொதுவாக சனியோட பாதிப்பு நமக்கு வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சால் நலசரிதம் படிக்க சொல்லுவாங்க. அதாவது நளதமயந்தி கதையை படிக்க சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த கதையில் சனி பகவானோட பாதிப்பு படிப்படியாக எப்படி ஒரு மனிதனுக்குள் நடக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. அப்போது அந்த சனி பாதிப்பில் இருக்கிறவங்க என்னென்ன செயல்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு விளக்கமாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அலட்சியம் இருக்கவே கூடாதுங்க. ஏழரை சனி, பொதுவாக சனி பாதிப்பு இருக்கிறவங்க அலட்சியம் போக்கு வரும். அதை கவனமாக நம்ம விழிப்புணர்வாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து அந்த கடமையை, அன்றாட கடமையை சரிவர செய்ய வேண்டும். நள மகாராஜாவை எப்படி அந்த சனி பகவான் பிடிச்சிக்கிட்டாரு, ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து அவரோட உடம்புல எப்படி பிடிச்சாரு, உடம்பு அப்படின்னு சொல்கிறத விட அந்த ஆதிக்கத்தை எப்படி கொண்டு வந்தார் அப்படின்னு சொன்னால், நள மகாராஜன் கால் வெளியே போயிட்டு வந்து கால்களை சரியாக கழுவிருக்க மாட்டார். அதனால அப்படியே அந்த சனி பிடிச்ச மாதிரி காட்டுவாங்க. அது என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம அன்றாட கடமைகளில் தொய்வு வைக்கக்கூடாது, ஒரு நெறிமுறையான வாழ்க்கையை நாம் மேற்கொள்ள வேண்டும், கடமையை சரிவர செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவரால் நமக்கு வந்து மனக்குழப்பத்தையோ பாதிப்புகளையோ ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் மெயின், கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். இது செய்கிறவங்களுக்கு சனியோட பாதிப்பு வராது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு நெறிமுறையான வாழ்க்கையை மேற்கொள்பவர்களுக்கும் சனி எந்த ஒரு தீயது செய்ய மாட்டார். அப்புறம் யாரையும் கேலி பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதையும் சொல்லியிருக்காங்க. சீப் கமெண்ட்ஸ் பண்ணுறது, இந்த கேளிக்கைகளில் ஈடுபடுறது, அடுத்து விளையாட்டுக்கு கூட அடுத்தவங்களை வந்து ரொம்ப நக்கல் பண்ணி சிரிக்கிறது, இந்த மாதிரி மன கஷ்டப்படுத்துறது, இந்த விஷயங்கள்லாம் சனி இருக்கும்போது செய்யவே கூடாது, எப்பயுமே செய்யக்கூடாது. பொதுவாக சொல்கிறேன், சனியோட பாதிப்பில் இருக்கிறம்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், அதுக்காக சொல்கிறோம். அதுக்கப்புறம் கஞ்சத்தனம், அல்பத்தனம் இருக்கவே கூடாதுங்க. கஞ்சத்தனமாக நினைக்கிறது ரொம்ப, அதாவது தான தர்மம் செய்கிறதுக்கு இல்லாமல் மனசை வந்து ரொம்ப கஞ்சத்தனமாக வச்சுக்கிறது, எனக்கு எனக்குன்னு ஒரு சுயநல போக்கோடு இருக்கிறது, ஒரு செய்ய வேண்டிய இடத்துலையும் கூட செய்யாமல் ஒரு சுயநலத்தை மெயின்டைன் பண்ணால் அது சனியோட பாதிப்பு அதிகமாகவே இருக்கும், நம்மளை போட்டு வாட்டி எடுத்துருவார். அதனால் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அல்பத்தனமாக இருக்கக்கூடாது. அல்பத்தனத்தினாலையும் நம்ம துன்பத்தை அனுபவிப்போம்.
காசு செலவு பண்ண வேண்டிய இடத்துல செலவு பண்ணித்தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். அதுக்கப்புறம் பொறாமை எண்ணமோ, இந்த கோ புரணி பேசுகிற எண்ணமோ, இல்லை இழுத்து வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் செஞ்சிடவே கூடாதுங்க. அவர் நம்மளை வச்சு செஞ்சிடுவார். அதுக்கப்புறம் வேலைக்காரர்கள் வச்சு நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், அவங்கள அவங்கள கௌரவப்படுத்தாட்டியும் மனசு நோகாமல் நம்ம நடத்தணுங்க. ஆமாம், அதாவது அவங்களோட சாபம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பணியாட்களோட சாபம் நமக்கு கிடைக்கக்கூடாது. அந்த ஏழரை சனி அந்த மாதிரி ச காரியங்களாக அவர் கொண்டு வருவார். அந்த மாதிரி நடக்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்து தெளிவாக இருந்து அதை நம்ம சரி பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளை எதுவுமே பெரிய அளவில் பாதிச்சிட மாதிரி நம்ம பேசிடக்கூடாதுங்க. மாற்றுத்திறனாளிகள் தூரத்தில் இருந்து வர்றாங்க அப்படின்னாலே ஒன்று நம்மளால் ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சால் உதவி பண்ணலாம், அவங்களுக்கு எந்த உபத்திரமும் செய்திடவே கூடாது. அப்படின்னா ஏழரை சனியோட கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ கூட கவனமாக இல்லாமல் இருந்துட்டோம்னா அவ்வளோதாங்க, நம்மளை வச்சு செய்வார். என்னென்ன துன்பங்களுக்கு நம்மளை ஆட்படுத்த முடியுமோ ஆட்படுத்திடுவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறோமோ இல்லையோ உபத்திரவம் மட்டும் செய்துவிடக்கூடாது. அதுக்கப்புறம் இலவசத்துக்கு ஆசைப்படவே கூடாது. சனி பகவானோட ஆதிக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னா இலவசத்துக்கு மட்டும் ஆசைப்பட்டுறவே கூடாதுங்க. நம்ம என்ன உழைக்கிறோமோ அந்த இது பெனிஃபிட்ஸை தான் நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கணும். இலவசமாக ஏதாவது இது பண்ணிட்டு வர்றோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மக்கிட்ட இருந்து அவர் விரயத்தை கொண்டு வந்து கொடுத்துருவார். அதனால் அந்த விஷயத்தில் கவனம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் தீய பழக்க வழக்கங்கள், கேளிக்கைகள், இந்த மாதிரி விஷயத்தின் மனசை வந்து நாட்டம் இருக்கக்கூடாது. மே சனி பகவான் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க ஞான மார்க்கத்துக்கு போகிறது தான் மிகச்சரி. தீய பழக்க வழக்கங்கள் வந்து இன்றைக்கே விட்டுருங்க. அதனால் பெரிய பாதிப்பை கொண்டு வந்து கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வீடு வந்து சுற்றுப்புறம் சரி, வீ வீடும் சரி, நம்ம வந்து தேவையில்லாமல் சோம்பேறித்தனத்தினால குப்பைகளை போற்றக்கூடாது. இப்படி சாப்பிட்டுட்டு டம்ளர் இப்படி வைக்கிற, குடிக்கிற டம்ளரை கூட எடுத்து வைக்காமல் வைக்கிறது, ரொம்ப நேரம் குப்பைகளோட க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவே கூடாது. காலையிலையும் மாலையிலையும் குளிக்கணும். இரண்டாவது சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுக்கிறணும். வீடு ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறணும். அந்த ஏழரை சனி நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப சுத்தமாக மெயின்டைன் பண்ணணும் வீட்டை. அவங்க இருக்கிற இடத்த வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக செய்யணுங்க. அதனால சனியோட பாதிப்பு சுத்தமாகவே இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலையில் ஏழு மணிக்குள்ளே சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் காம எண்ணங்கள் அதை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு சரியான இதில் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு தான் ஞான மார்க்கம் போங்க அப்படின்னு சொல்கிறது. ஆத்ம விசாரணை பண்ணுங்க, ஏழரை சனி நடக்கிறவங்க ஆத்ம விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ரமண மகரிஷி இதை பற்றி விளக்கமாகவே பேசியிருப்பார். அதனால் ரொம்ப அந்த இது போய் தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஏன்னா இதுக்கு எடுத்துக்காட்டு ராவணேஸ்வரர், சனியோட பார்வை தூய பக்திமான் ராம ராவணன். அவன் அந்த அவனை வந்து இது பண்ணுறதுக்காக சனியோட பார்வையை அவருக்கு செலுத்த சொல்லுவாங்க. அப்போ தான் அவரோட மனசு மாறி அந்த தீய மாதிரி சீத்தையை அடுத்தவரோட மனைவி மேலே ஆசை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த தீய காரியம் செய்ய வ தூண்டியிருப்பார் சனி பகவான். அதனால் காம எண்ணங்களை கண்ட்ரோலில் வைக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதுக்கப்புறம் ஏன்னா அந்த மாதிரி சூ சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உருவாக்கி நம் டெஸ்ட்டு வைப்பார். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் யாரையுமே கேலி பேசிடக்கூடாது, சீப் கமெண்ட் பண்ணிடக்கூடாது. இதை பற்றியெல்லாம் நம்ம சொ பேசிட்டோம். அதுக்கப்புறம் என்னென்ன செய்யணும், ஏழரை சனி நடக்கிறவங்க என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல புராதன கோயில்கள், ஒரு கோயிலில் வந்து பூஜைகள் சரியாக நடக்கலை, ஒரு பாழடைந்த கோயிலாக இருக்குது அப்படின்னா அதுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நம்மளால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணலாம். நல்லெண்ணெய் தீபம் போடுறதுக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லையா அந்த அந்த காம்பவுண்டு சுவரை இடிஞ்சு கிடந்தா அந்த இ அதை வந்து சரி பண்ணுறதுக்கான வேலைகளை நம்ம ஏதோ ஒரு செய்யலாம். அதுக்கப்புறம் அன்னதானம் செய்யலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் திங்கிங் வரவே கூடாது. அதுக்கப்புறம் அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம், கம்பேர் பண்ணுறது, க புரணி பேசுகிறது, அந்த மாதிரி அந்த தீய எண்ணங்கள் இல்லாமல் இருக்கணும்னு பார்த்துட்டோம். வீடு ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். கோயில்களுக்கு ஜப தியானம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், முன்னோர் காரகத்துவம் வாய்ந்தவன் சனி பகவான். அதனால் பித்திருக்கடன் இது வரைக்கும் செய்யாமல் இருந்திருந்தாலோ இல்லை செய்துட்டே தான் வரோம் நாங்கள் அப்படின்னாலும் பித்திருக்கடன்களை பாக்கி வைக்காமல் அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கண்டிப்பாக செய்திருங்க. அப்படி செய்தால் அவர் சனி பகவானோட ஆதிக்கம் பெருமளவு குறையும். ஏன்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் இருக்கும்போது சனி வந்து அவரோட பாதிப்பை கொடுக்கவே மாட்டார். சனி என்னென்ன பாதிப்பு கொடுப்பாரு அப்படின்னு இங்கே ஒரு கேள்வி வரும். விரயங்களை கொடுப்பார். நம்மக்கிட்ட பணம் சேமிப்பு இருந்தால் அதை கரைச்சிடுவார். அதுக்கப்புறம் வாகனம் விபத்து, வாகனத்தில் பிரச்சனைகளை கொடுப்பார். விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அது அவங்கவுங்க சுய ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து கெட்ட பேர் வாங்கி கொடுப்பார். அதுக்கு தான் சொல்கிறேன், விழிப்புணர்வாக இருந்து நம்மளோட செயல்களை கவனமாக கடமை தவறாது செய்யுங்க அப்படின்னு. கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப செயல்கள்லாம் உருவாக்கி கொடுப்பார். அதனால் நம்ம வந்து தூய்மையாக ஒரு அந்தணருக்குரிய இலக்கணத்தோடு இருந்தோம்னா அவர், ஏன்னா சனி பகவான் அந்தனர் தன்மையோட குருவோட தன்மையோட இருக்கிறவங்கள ஒன்றுமே செய்ய மாட்டார். குருத்தன்மை அப்படின்னா குருன்னா யார்? தூய்மையானவர், அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவர், வழிகாட்டுபவர், இப்படி ஒரு தன்மையில் இருப்பாங்க இல்லையா? அவங்கள வந்து சனி பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டாருங்க. அந்த மாதிரி விநாயகர் மூலாதார சக்கரத்துக்கு அதிபதி விநாயகர். அந்த மூலாதார சக்கர தியானம் செய்யலாம். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வந்து தூய்மையான பக்தி, பிறருக்கு உதவி செய்கிற குணமுடையவர். அதனால் ஆஞ்சநேயரை கும்பிட்டோம்னா, அது ஏன் கும்பிட சொல்கிறாங்க? அந்த எண்ணம் நமக்கு வரணும், பிறருக்கு உதவி செய்யணும், அதுக்கப்புறம் வந்து தூய்மையான பழக்க வழக்கங்களையெல்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவரை கும்பிட சொல்கிறது. த ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் கும்பிடலாம். ஆமாங்க, ஓரளவுக்கு சனி பகவானோட தன்மையும் அதுக்கு நம்ம என்னென்ன செய்யக்கூடாது செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்த்துட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.